நகைச்சுவையும் புத்திசாலித்தனமும் ஒருங்கே கலந்த தெனாலிராமன் கதைகள் அனைவருக்கும் பிடித்தவையே. அவரது கதைகள் நமக்கு சிந்திக்க வைக்கும் புத்தி கூர்மையையும் நகைச்சுவையையும் தருகின்றன. தெனாலிராமன் கதைகள் பகுதி 2. டில்லி அரசரை வென்ற கதை. ஒரு முறை டில்லி அரசர் பாபர் தெனாலிராமனின் திறமையை கேட்டு அவரை நேரில் காண விரும்பினார். அவரது திறமையையும் சோதிக்க விரும்பினார். எனவே தெனாலிராமனை டில்லிக்கு அனுப்புமாறு விஜயநகரத்திற்கு ஓலை அனுப்பினார். கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனை அழைத்து, இதோ பார் ராமா, இங்கே உன் திறமையை காட்டி எங்களை சிரிக்க வைக்கிறாய். ஆனால் அதுபோல் அந்த பாபரிடம் நடக்காது. உன் திறமை அவரிடம் உன் பரிசு பெறுவதில்தான் உள்ளது. அவரிடம் நீ பரிசு பெற்று வந்துவிட்டால் நானும் உனக்கு பரிசு தருவேன். உன்னை திறமைசாலி என்றும் ஒப்புக்கொள்கிறோம். இல்லை என்றால் உனக்கு தண்டனை நிச்சயம், தெரிகிறதா என்று எச்சரித்து அனுப்பினார். டில்லி வந்து சேர்ந்த தெனாலிராமன் பாபரின் அரண்மனைக்கு சென்றார். சபையில் தான் செய்யும் அகட விகடத்திற்கு யாரும் சிரிக்காததைக் கண்டு திகைத்தார். யாரும் சிரித்திடக்கூடாது என பாபர் முன்பே கட்டளையிட்டிருப்பார் என யூகித்தார். இந்த சூழ்ச்சியை எப்படியும் முறியடிப்பேன் என முடிவு செய்து கொண்டார். மறுநாள் ராமன் அரண்மனைக்கு செல்வதை நிறுத்தி கொண்டார். பாபர் நினைத்தார், ராமன் சொல்லாமலேயே நின்று விட்டானே, அவனுக்கு சரியான தோல்வி என மகிழ்ந்தார். ஒரு நாள் பாபர் தன் மந்திரியுடன் உலாவ சென்றார். வழக்கம் போல அரண்மனை சேவகன் ஒருவன் சில பொன் முடிப்புகளை சுமந்து வந்தான். மன்னர் குதிரையை மெதுவாக நடத்தி சென்று கொண்டிருந்தார். பாதை ஓரத்தில் முஸ்லிம் கிழவர் ஒருவர் தள்ளாடியபடியே ஏதோ செடிகளை நட்டு கொண்டிருப்பதை பார்த்தார். அவர் அருகே சென்று, பெரியவரே, இந்த தள்ளாத வயதில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றார். நான் நல்ல மாங்கன்றுகளை நட்டு கொண்டிருக்கிறேன். இதை அவர் மிகவும் சிரமப்பட்டு கூறினார். ஏன் ஐயா, இந்த தள்ளாத வயதில் உமக்கு ஏன் இந்த தொல்லை? இது காய்த்து பின் பழுத்து அந்த பழத்தை நீர் உண்ணப் போகிறீர்களா என்ன என்று சிரித்தார். அரசே, நாம் உண்ணும் மாங்கனிகள் நம் முன்னோர்கள் நட்டதுதானே. அவர்கள் மரங்களை நட்டதால் தானே நாம் இன்று மாங்கனிகளை உண்ணுகிறோம். அவர்கள் நடாமல் இருந்திருந்தால் நமக்கு ஏது மாம்பழங்கள்? எனவே வரும் தலைமுறையினர் உண்ணவே இம்மரங்களை நான் நடுகிறேன். ஆஹா, சரியான பதில், நல்ல விளக்கம், மிக்க மகிழ்ச்சி. உடனே மந்திரியார் ஒரு பொன் முடிப்பை பரிசாக அளித்தார். அதை பெற்றுக்கொண்ட கிழவர் சிரித்தார். அரசே, அல்லாஹ் பெரியவர். எல்லோருக்கும் மரத்தில் பழுத்த பிறகே பலன் தரும். ஆனால் பாபரின் ஆட்சியில் மரம் நட்டவுடனே பலன் கொடுத்து விட்டதே. பாபர் மனம் பெரிதும் மகிழ்ந்தது.
ஆஹா, சரியாக சொன்னீர்கள் பெரியவரே என்றபடியே மந்திரியை பார்க்க அவர் இன்னொரு பொன்முடிப்பை அளித்தார். அதையும் பெற்றுக்கொண்ட பெரியவர், அரசே, இந்த மாங்கனிகள் பழுத்த பின் பலனளிப்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான். ஆனால் தங்களின் மேலான குணத்தினால் நட்டவுடனே இருமுறை எனக்கு பலனளித்து விட்டது. எனவே அல்லாவின் கருணையோ கருணை என்றார். நன்றாக சொன்னீர்கள் பெரியவரே என்று கூறியவர் மீண்டும் ஒரு பொன்முடிப்பையும் அளித்தார். பின் மந்திரியை பார்த்து, மந்திரியாரே, சீக்கிரம் இங்கிருந்து சென்றுவிட வேண்டும். இல்லையேல் சாதுரியமாக பேசி நம் பொக்கிஷத்தையும் காலி செய்து விடுவார் இந்த பெரியவர் என்று வேடிக்கையாக சொல்லிவிட்டு புறப்பட்டார் பாபர். சற்று நிற்க முடியுமா அரசரே என்று சொன்ன பெரியவர் தன் தாடி மீசையை கலைத்துவிட்டு தெனாலிராமனாக நின்றார். பாபர் திகைத்தார். சற்று நேரத்திற்குள் 3 பரிசுகளை பெற்றவன் தெனாலிராமனா? தெனாலிராமன் பணிவுடன் கூறினான், அரசே, மன்னிக்க வேண்டும். எங்கள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தங்களிடம் நான் பரிசு பெற்று வரவேண்டும் என கட்டளையிட்டு விட்டார். இன்று அவரது கட்டளைப்படியே தங்களிடம் பரிசுகளை பெற்றுவிட்டேன். இனி ஊர் திரும்ப தங்கள் அனுமதி அளிக்க வேண்டும். தெனாலிராமா, உண்மையிலேயே நீ திறமைசாலிதான். உங்கள் மன்னருக்கு என் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள். நாளைக்கு அரச மரியாதையையும் பெற்றுக்கொண்டு விஜயநகரம் செல்லலாம் என்றார் அரசர். பின் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு திரும்பினார். வெற்றியுடன் ஊருக்கு வந்து சேர்ந்த தெனாலிராமனை பார்த்த கிருஷ்ணதேவராயர் நடந்தவைகளை கேட்டறிந்தார். தான் சொன்னபடியே தெனாலிராமனுக்கு பல பரிசுகளையும் கொடுத்தார். தன் நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றிய ராமனை மன்னரும் மக்களும் போற்றி புகழ்ந்தனர். நீதி. மன உறுதியுடன் எந்த காரியத்தை செய்தாலும் நிச்சயம் அது நமக்கு வெற்றியை தரும். சூடுபட்ட புரோகிதர்கள். மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு அவருடைய தாய் மேல் அன்பும் மரியாதையும் உண்டு. தாய் மேல் அளவு கடந்த பாசமும் வைத்திருந்தார். அவரது தாய் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தார். வைத்தியரை அழைத்து உடலை பரிசோதிக்க செய்தார். பரிசோதனை செய்த வைத்தியரும், தாய் அதிக நாள் தாங்க மாட்டார்கள், விரைவில் சிவலோகம் சென்று விடுவார்கள் என்று கூறினார். இதனால் மன்னர் வேதனை அடைந்தார். பிறகு தன் தாயிடம், அம்மா, உங்களுக்கு சாப்பிட எது மிகவும் ஆசையாக இருக்கிறது என்றார். அதற்கு அந்த தாய் மாம்பழம்தான் வேண்டும் என்றார். அப்போது மாம்பழம் கிடைக்கக்கூடிய காலம் இல்லை. இருப்பினும் தன் ஆட்களை அனுப்பி எங்கிருந்தாவது மாம்பழம் வாங்கி வருவதற்கு ஏற்பாடு செய்தார். மாம்பழம் வந்து சேர்வதற்குள் அந்த தாய் மரணம் அடைந்து விட்டார். மாம்பழம் சாப்பிடாமலேயே தனது தாய் மரணம் அடைந்ததை எண்ணி மன்னர் மிகவும் வேதனை அடைந்தார். அதற்கு பரிகாரம் காண அரண்மனை புரோகிதர்களை அழைத்து ஆலோசனை கேட்டார். பேராசை பிடித்த புரோகிதர்களும் மாம்பழம் சாப்பிடாமல் இறந்ததால் அவரது ஆன்மா சாந்தியடைய தங்கத்தால் 108 மாங்கனியை 108 புரோகிதர்களுக்கு தர வேண்டும் என்றனர்.
அதற்கு சம்மதம் தெரிவித்த மன்னர் சில நாட்களில் தங்க மாம்பழம் தயார் செய்து அவற்றை 108 புரோகிதர்களுக்கு மன்னர் கொடுத்தார். இச்செய்தி தெனாலிராமனுக்கு வேதனை அளித்தது. புரோகிதர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்க எண்ணினான். அதன்படியும் செயலாற்ற துணிந்தான். புரோகிதர்களை சந்தித்து, என் அம்மாவிற்கு திதி வருகிறது. அதற்கு தாங்கள் அனைவரும் வந்து புரோகிதம் பண்ணுங்கள். என்னால் முடிந்தளவு தருகிறேன் என்றான். புரோகிதர்களும் மகிழ்ந்து ராமன் வீட்டிற்கு வந்தனர். அவனும் அவர்களை வரவேற்று உட்கார செய்தான். பின் கதவுகளை நன்கு தாழிட்டு பூட்டி கொண்டான். ஏற்கனவே நன்கு பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியால் ஆளுக்கு ஒரு சூடு போட்டான். புரோகிதர்கள் ஐயோ அம்மா என்று கத்தினார்கள். பின் மன்னரிடம் சென்று முறையிட்டனர். இதை பார்த்த மன்னர் தெனாலிராமன் மீது அளவில்லா கோபம் கொண்டார். தெனாலிராமனை பார்த்ததும், ஏனடா புரோகிதர்களுக்கு இவ்வாறு சூடு போட்டாய் என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன், என்னை மன்னிக்க வேண்டும். நான் சொல்வதை தாங்கள் கவனமாக கேட்க வேண்டும். என் தாயார் உடல் நலமில்லாதிருந்த போது வலிப்பு நோய் வந்துவிட்டது. அதற்கு வைத்தியர்கள் என் தாய்க்கு சூடு போடும்படி சொன்னார்கள். நான் சூடு போடும் முன் என் தாயார் இறந்து விட்டார்கள். ஆகையால் என் தாயின் ஆன்மா சாந்தியடைய புரோகிதர்களுக்கு சூடு போடும்படி பெரியவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்னபடியேதான் புரோகிதர்களுக்கு சூடு போட்டேன். இதில் என்ன தப்பு என்று மன்னரிடம் கேட்டான் தெனாலிராமன். இதை கேட்ட மன்னர் கோபம் கொண்டு, என்ன தெனாலிராமா, இது முட்டாள்தனமாக இருக்கிறதே என்றார். இல்லை அரசே, விளக்கமாக கூறுகிறேன், சற்று கேளுங்கள் என்றான். முன்பு தங்களின் தாயார் மாம்பழம் சாப்பிடாமல் இறந்ததால் அவர்கள் ஆன்மா சாந்தியடைய 108 பொன்மான்கனிகள் 108 புரோகிதர்களுக்கு கொடுத்தால்தான் அவர்கள் ஆன்மா சாந்தியடையும் என்று சொன்னார்களே, அதன்படியும் தாங்கள் கொடுத்தீர்களே, அது போலவே என் தாயாரின் வலிப்பு நோய்க்கு சூடு போட முடியாமல் போனதால் தான் இவர்களுக்கு சூடு போட்டேன் என்றான். இதை கேட்ட மன்னர் சிரித்துவிட்டார். தெனாலிராமனை பாராட்டினார். புரோகிதர்களின் பேராசையையும் புரிந்து கொண்டார். நீதி: பரிகாரம் என்ற பெயரில் கொள்ளையடிக்க கூடாது. பிறந்த நாள் பரிசு. அன்று மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு பிறந்த நாள் விழா. நகரம் எல்லாம் கோலாகலமாக இருந்தது. மக்கள் தங்கள் பிறந்த நாள் போல மன்னரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடினார்கள். மறுநாள் சபையில் அரசருக்கு மரியாதை செலுத்துதல் நடந்தது. முதலில் வெளிநாடுகளிலிருந்து வந்த அரச பிரதிநிதிகள் தங்கள் நாட்டு மன்னர்கள் அனுப்பிய பரிசுகளை தந்தனர். பிறகு அரசரின் நெருங்கிய நண்பர்கள் தங்கள் பரிசுகளை அளித்தனர். அப்போதுதான் பெரியதொரு பொட்டலத்துடன் தெனாலிராமன் உள்ளே நுழைந்தார். அவரை எல்லோரும் வியப்போடு பார்த்தனர்.
தெனாலிராமன் கொண்டு வந்த பரிசு பொட்டலம் மிகவும் பெரியதாக இருந்ததால் அவையில் உள்ளவர்கள் ஆவலோடு என்ன பரிசு என்று எதிர்பார்த்து இருந்தனர். அந்த பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமனிடம் கூறினார் அரசர். தெனாலிராமன் தயங்காமல் பொட்டலத்தை பிரித்தார். பிரிக்க பிரிக்க தாழை மடல்கள் காலடியில் சேர்ந்தனவே தவிர பரிசு பொருள் என்னவென்று தெரியவில்லை. அதனால் எல்லோரும் ஆவலுடன் கவனித்தனர். கடைசியில் மிக சிறிய பொட்டலமாக இருந்ததை பிரித்தார். அதில் நன்றாக பழுத்து காய்த்த புளியம்பழம் ஒன்று இருந்தது. அவையினர் கேலியாக சிரித்தனர். அரசர் கையமர்த்தி சிரிப்பை அடக்கியவுடன் தெனாலிராமன் கொடுத்த பரிசு சிறிதாக இருக்கலாம், அதற்கு அவர் தரும் விளக்கம் பெரிதாக இருக்கும் என்றார். உடனே ராமா, இந்த சிறிய பொருளை தேர்ந்தெடுத்ததின் காரணம் என்ன? அரசே, ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் பழம் புளியம்பழம்தான் என்றார். மன்னராக இருப்பவர் உலகம் என்ற புளிய மரத்தில் காய்க்கும் பழத்தை போன்றவர். அவர் பழத்தின் சுவையை போல் இனிமையானவராகவும் அதே நேரத்தில் ஆசாபாசங்கள் என்னும் புளியம்பழ ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்றார். அதற்காகத்தான் இந்த புளியம்பழத்தை பரிசாக கொண்டு வந்தேன் என்றார். அவையினர் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மன்னர் எழுந்து தெனாலிராமனை தழுவி, ராமா, எனக்கு சரியான புத்தி புகட்டினாய். ஒரு பிறந்தநாள் விழாவிற்கு இத்தனை ஆடம்பரம் தேவையில்லை. இனி என் பிறந்த நாள் அன்று கோயில்களில் மட்டுமே அர்ச்சனை ஆராதனை செய்யப்பட வேண்டும். பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது என உத்தரவிட்டார். அரசர் தனக்கு வந்த பரிசு பொருட்களில் விலை உயர்ந்தவற்றை எடுத்து தெனாலிராமனுக்கு பரிசாக தந்தார். வித்தைக்காரனை வென்ற கதை. தெனாலிராமன் கிருஷ்ணதேவராயரின் புகழை கேள்விப்பட்டு அவரை காண்பதற்காக விஜயநகரத்தை நோக்கி புறப்பட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் எப்படியாவது அரசரை பார்த்து விடுவது என்று முயற்சித்து கொண்டே அவ்வூரில் தங்கினார். தினமும் அரண்மனைக்கு போவதும் திரும்பி வருவதுமாக இருந்தார். ஒரு நாள் வேடிக்கை செய்து காட்டும் செப்படி வித்தைக்காரனை சந்தித்தார். அவனும் அரசரிடம் தன் வித்தைகளை காட்டி பரிசு பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருப்பதை புரிந்து கொண்டார். அவனிடம் ஒரு வித்தைக்காரனாக சேர்ந்து கொண்டார். அரசர் முன்னிலையில் வித்தைக்காரன் செப்படி வித்தைகளை செய்து காட்டி அனைவரையும் மகிழ்வித்தான். அரசரும் மிகவும் மகிழ்ந்து 1000 பொற்காசுகள் பரிசளித்தார். ஆனால் ராமன், அரசே, இவனை விட வித்தையில் நான் வல்லவனாக இருக்கிறேன். நான் செய்யும் வித்தையை இவனால் செய்ய முடியுமா என்று கேட்டு பாருங்கள். பிறகு பரிசு யாருக்கு என்று முடிவு செய்யுங்கள். அரசருக்கு மிக்க மகிழ்ச்சி. போட்டி என்று வந்தாலே மிகவும் சுவையுடனாகத்தானே இருக்குமல்லவா? சரி, உன் வித்தைகளை காட்டு என்று அனுமதி வழங்கினார்.
செப்படி வித்தைக்காரனுக்கு ஒரே கோபம். உனக்கு என்னென்ன வித்தைகள் தெரியும்? நீ அதை செய்து காட்டு. அந்த வித்தைகளை நான் செய்து காட்டுகிறேன் என்று சவால் விட்டான். தெனாலிராமனோ பதட்டம் இல்லாமல் முன்னால் வந்து நின்றார். ஐயா, நான் ஒரே ஒரு வித்தையை மட்டும் செய்கிறேன். அதுவும் கண்களை மூடிக்கொண்டு. அதையே நீங்கள் கண்களை திறந்து கொண்டு செய்ய வேண்டும். உங்களால் முடியாவிட்டால் அரசர் தரும் 1000 பொற்காசுகளில் பாதியை எனக்கு தந்துவிட வேண்டும் என்றார். வித்தைக்காரனோ வெகு அலட்சியமாக, நீ செய்து காட்டு என்றான். உடனே ராமன் அரசரை வணங்கி கீழே அமர்ந்தான். தன் கை நிறைய மணலை எடுத்துக்கொண்டு மூடிய தன் கண்களில் நிறைய கொட்டி கொண்டார். அனைவரும் ஆரவாரம் செய்து சிரித்தனர். மன்னரும் குலுங்கி குலுங்கி சிரித்தார். ராமன் வித்தைக்காரனை பார்த்து, இந்த வித்தையை நீ உமது கண்களை திறந்து கொண்டே செய்து காட்ட வேண்டும் என்றார். வித்தைக்காரனால் எப்படி முடியும்? என்னை மன்னித்து விடுங்கள் என்று தலைகுனிந்து நின்றான். மன்னர் மகிழ்ந்து ராமனை அழைத்து அவரை பற்றி அறிந்து கொண்டார். பிறகு தெனாலிராமன், உன் புத்தி சாதுரியத்தை மெச்சினேன். நீ சொன்னபடி 500 பொற்காசுகளை பெற்றுக்கொள் என்றார். அரசே, இந்த வித்தைக்காரன் வித்தை காட்டுவதில் தனக்கு மிஞ்சியவர் யாரும் இல்லை என்று பேசிக்கொண்டிருந்தான். அவன் கர்வமாக பேசியதை நான் கேட்டுக்கொண்டு இருந்தேன். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதை உணர்த்தவே அவன் கர்வத்தை அடக்கவும் நான் இவ்வாறு செய்தேன். நான் வித்தைக்காரன் என்று பொய் சொன்னதற்கு என்னை மன்னியுங்கள். 1000 பொன்னையும் அவருக்கே அளியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அரசர் மனம் மகிழ்ந்து ராமன் சொன்னபடியே வித்தைக்காரனுக்கு 1000 பொற்காசுகளையும் பரிசாக அளித்தார். புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? ஒரு சமயம் அரபு நாட்டு அரசர் கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு அதிசய ரோஜா செடி ஒன்றை பரிசாக அளித்தார். அதை மன்னர் தனது தோட்டத்தில் நட்டு வைத்தார். சிறிது காலத்திற்கு பிறகு அந்த செடியிலிருந்து ரோஜா மலர்கள் மலர்ந்தன. அங்கு வந்த தெனாலிராமனின் மகன் அதை பறித்து தனது தாய்க்கு பரிசாக கொடுக்க நினைத்து பூக்களை பறிக்க தொடங்கினான். பூக்களை பறித்து கொண்டு இருக்கும்போது அரண்மனை காவலர்கள் பார்த்துவிட்டனர். அரண்மனை காவலர்கள் தெனாலிராமனின் மகனை அரசர் கிருஷ்ணதேவராயரிடம் காண்பிக்க அழைத்துச் சென்றனர். செல்லும் வழியில் தெனாலிராமன் காவலர்களை பார்த்து, என் மகனை எங்கே அழைத்து கொண்டு செல்கிறீர்கள் என்று கேட்டான். அவர்களோ, உங்கள் மகன் ரோஜா பூக்களை திருடிய போது அவனை நாங்கள் பிடித்து விட்டோம். இப்போது அவனை மன்னரின் பார்வைக்காக அழைத்து செல்கிறோம். வேண்டுமென்றால் அவன் கைகளில் உள்ள திருடிய ரோஜா பூக்களை பார் என்று அவன் கைகளை காண்பிக்க செய்தனர்.
தெனாலிக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இருந்தாலும் தன் மகனை காப்பாற்ற விரும்பிய தெனாலி சிறிது நேரம் யோசித்து தான் அணிந்திருந்த மேலாடையை கழற்றி மகன் மேல் போர்த்தி விட்டான். இன்று வெயில் அதிகமாக உள்ளது. இந்த துணி என் மகனை காப்பாற்றும் என்று கூறிவிட்டு சென்றார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? தெனாலிராமன் மகன் தந்தை கூறியதை யோசிக்க தொடங்கினான். உடனே ஒவ்வொரு பூக்களாக சாப்பிட ஆரம்பித்தான். துண்டு அவன் மீது மூடியிருப்பதனால் அவன் பூக்களை சாப்பிடுவது காவலர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அரண்மனை காவலர்கள் தெனாலிராமனின் மகனை அரசர் கிருஷ்ணதேவராயர் முன்னால் அழைத்து சென்றனர். காவலர்கள் மன்னரை பார்த்து, அரசே, தெனாலிராமனின் மகன் பூக்களை திருடிய போது அவனை நாங்கள் பிடித்து விட்டோம். இந்த குற்றத்திற்கு நீங்கள் தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறினார். மன்னரும் எல்லாவற்றையும் கேட்டறிந்து பின்னர் அரசர் காவலர்களை பார்த்து, திருடிய பூக்கள் எங்கே என்று கேட்டார். காவலர்கள் மன்னரை பார்த்து, பூக்கள் அனைத்தும் அவன் கைகளில்தான் உள்ளது என்று கூறினார்கள். அரசர் தெனாலி மகனை பார்த்து, உன் கைகளை காட்டுப்பா என்றார். அவனும் வெறும் கைகளை காண்பித்தான். அவன் கைகளில் எதுவுமே இல்லை. மன்னர் தெனாலி மகனை பார்த்து, நீ பறித்த பூக்கள் எங்கே என்று கேட்டார். அவனோ மன்னரை பார்த்து, நான் பூக்கள் எதுவும் பறிக்கவில்லை ஐயா. என் தந்தைக்கு அவமானம் ஏற்படுத்தவே இந்த இரண்டு காவலர்களும் இப்படி செய்தார்கள் என்று கூறினான். மன்னரும் அந்த இரண்டு காவலர்களையும் திட்டி அனுப்பிவிட்டார். தெனாலியும் அவன் மகனும் எப்படியோ தப்பித்தோம் என்று சிரித்து கொண்டே வீட்டிற்கு புறப்பட்டனர். தெனாலிராமன் வளர்த்த பூனை. ஒருமுறை மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் உள்ளவர்களிடம் ஆளுக்கு ஒரு பூனைக்குட்டியை கொடுத்து வளர்க்க சொன்னார். அதற்கு அரண்மனையிலிருந்து அவர்களுக்கு தினமும் பால் கொடுக்கப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு எல்லோரும் பூனைகளை எவ்வாறு வளர்த்துள்ளனர் என்பதை அறிய எல்லோரும் தங்கள் பூனைகளை கொண்டு வருமாறு மன்னருக்கு உத்தரவிட்டனர். அனைவரின் பூனையும் கொழு கொழுவென்று இருந்தன. ஆனால் தெனாலிராமனின் பூனை மட்டும் எலும்பும் தோலுமாக இருந்தது. ஏன் இப்படி உள்ளது என்று மன்னர் கேட்டார். அதற்கு தெனாலிராமனோ, என்ன செய்வேன் மன்னா, என் பூனை பால் அருந்த மாட்டேன் என்கிறது என்று தெனாலிராமன் சொன்னார். மன்னரால் நம்ப முடியவில்லை. எங்கே பால் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். பால் அந்த பூனை முன்னே வைக்கப்பட்டது. அந்த பாலை கண்டதும் அந்த பூனை குதித்து ஓடியது. என்ன நடந்தது, ஏன் பூனை இப்படி ஓடுகிறது என்று மன்னர் விசாரித்தார். அப்போதுதான் தெரிந்தது, தெனாலிராமன் முதல் நாளிலேயே பாலை கொதிக்க வைத்து அதை அப்படியே பூனைக்கு வைத்திருக்கிறார். அதை குடிக்க முயன்றதும் பூனை சூடு தாங்க முடியாமல் ஓடிவிட்டது. அதுவே வழக்கமாகியும் விட்டது. பூனைக்கு வைத்த பாலை தெனாலிராமன் அருந்தி வந்துள்ளார். இப்படி இருந்தால் பூனை எப்படி கொழு கொழுவென்று இருக்கும்? எலும்பும் தோலுமாகத்தானே இருக்கும்.
தங்க நிற மஞ்சள் குருவி. விஜயநகரம் விழா கோலம் பூண்டிருந்தது. அதில் கலந்து கொள்ள அண்டை நாட்டு அரசன் விஜயவர்தனர் வந்தார். விழா முடிந்த பிறகும் சில தினங்கள் விஜயநகரில் தங்கினார். ஒரு நாள் அரசர் அவரிடம், அரசே, நான் கேள்விப்பட்டேனே தங்கள் அவை புலவர் தெனாலிராமன் மிகவும் சாதுரியமானவர் என்று. அவரிடம் சொல்லி எனக்கு காலையில் தங்க மஞ்சள் நிறத்திலும் நடுப்பகலில் சிவப்பு நிறத்திலும் இரவில் 7 வர்ணங்களிலுமாக உருமாறும் அற்புத குருவி ஒன்றை கொண்டு வந்து தர சொல்லுங்கள் என்றார். மேலும் அது சில சமயம் 3 கால்களாலும் சில சமயம் இரட்டை காலாலும் பிறகு 7 காலும் ரக்கை கொண்டு வானில் பறக்கவும் வேண்டும் என்றார். அரசர் உடனே தெனாலியை அழைத்து விரைவில் அத்தகைய குருவியை கொண்டு வா என்று உத்தரவிட்டார். அதை கேட்டு தெனாலிராமனுக்கு தலை சுற்றியது. அத்தகைய பறவை பற்றி அவர் ஒருபோதும் கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனாலும் சிரித்தவாறே, சரி அரசே, நாளைக்கு நான் அத்தகைய பறவையோடு வருகிறேன் என்றார். மறுநாள் தெனாலிராமன் சபைக்கு தாமதமாக வந்தார். அவர் நிலைமை மிக மோசமாக இருந்தது. கிழிந்த உடைகள், அதில் புற்களும் முட்களும் மண்ணும் ஒட்டியிருந்தன. கையில் குருவி எதுவும் இல்லாத ஒரு பறவை கூண்டு இருந்தது. அவர் அரசரிடம், என்ன சொல்வேன் அரசே, அதிசயமான கதை நடந்துவிட்டது. அந்த குருவி கையில் கிடைத்துவிட்டது. நானும் அதை கூண்டில் அடைத்து விட்டேன். அதை இங்கு எடுத்து வரும்போது அது தனது மாயமான 7 இறக்கைகளை விரித்து பறந்து சென்று விட்டது. காட்டில் அதை துரத்தி கொண்டு வெகு தூரம் சென்று விட்டேன். அது மீண்டும் என் கையில் சிக்கவே இல்லை. தொடர்ந்து சற்று தூரத்தில் பறந்து சென்றவாறே அது என்னிடம் சொல்லியது, அரசரிடம் போய் சொல், காலை ஆகிற போதோ அல்லது இரவாகிற போதோ அல்லது நடுப்பகல் ஆகிற போதோ வெளிச்சமோ இருட்டோ இல்லாத போது நானே எனது 7 இறக்கைகளால் பறந்து திரும்ப வந்து விடுகிறேன் என்றது. அதை கேட்டதும் அரசருக்கு மட்டுமல்ல, அண்டை நாட்டு மன்னர் விஜயவர்தனருக்கும் தலை சுற்றியது. அப்படிப்பட்ட சமயம் எங்கு உண்டாகும்? காலை ஆகாமல், நடுப்பகல் ஆகாமல், இரவு ஆகாமல் வெளிச்சம் இருட்டு ஆகும் சமயம் எது என்று அனைவரும் வியப்படைந்தனர். அதை கேட்டு விஜயவர்தனர், அரசர் இருவரும் சிரித்துவிட்டனர். விஜயவர்தனர் சொன்னார், தெனாலியின் சாதுரியம் பற்றி இதற்கு முன்பு கேள்விப்பட்டுள்ளேனே தவிர இப்போதுதான் நேரில் பார்த்தேன் என்று புகழ்ந்து தள்ளினார். தெனாலிராமனின் கதைகள் நம் வாழ்வில் அறிவுத்திறனை மேம்படுத்த, யோசிக்கும் திறனை வளர்த்து கொள்ள உதவுகின்றன. அவை எவ்வளவு பழைய கதைகளாக இருந்தாலும் இன்று கூட அவற்றின் அறிவுரைகள் மற்றும் நகைச்சுவை நமக்கு பயனாகவே இருக்கும். இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சிந்தனை துளிகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.